சத்தியமங்கலம் சாலை விரிவாக்க திட்டத்தின் கீழ் தனியார் நிலங்களை கையகப்படுத்துவதற்காக உள்ளூர் திட்டமிடல் ஆணையத்தின் நிதியிலிருந்து kovai மாநகராட்சிக்கு ரூபாய் 54 கோடி வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் மாநகராட்சியின் வட மண்டலத்தில் உள்ள டெக்ஸ்டூல் பாலம் முதல் கணபதி பழைய சத்தி சாலை வரை விரிவுபடுத்தப்பட உள்ளது. இந்த சாலை kovai மற்றும் பெங்களூருவை இணைக்கும் முக்கிய சாலையாகும். தற்போது அதிக வாகன நெரிசல் காரணமாக இந்த சாலையில் செல்ல கடுமையான சிரமம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக சில பகுதிகள் மிகவும் குறுகலாக உள்ளதால் சாலையை விரிவாக்கம் செய்வது அவசியமாகியுள்ளது. 2020 அக்டோபர் 12ஆம் தேதி மாநகராட்சி கவுன்சிலில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் 2023 பிப்ரவரி 11ஆம் தேதி அரசாணை மூலம் ரூபாய் 38.64 கோடி முதற்கட்டமாக ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இப்போது கூடுதலாக ரூபாய் 15.35 கோடி ஒதுக்கப்பட்டு மொத்தமாக ரூபாய் 54 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் சாலையின் இருபுறமும் 20 மீட்டர் இடத்தை கையகப்படுத்த மாநகராட்சி நிலத்திட்டம் தயாரித்திருந்தது. எனினும் சமீபத்தில் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் அறிவித்துள்ள kovai metro rail திட்டத்தை கருத்தில் கொண்டு சாலையின் அகலத்தை 24 மீட்டராக மாற்ற தேவையுள்ளதாக அறியப்பட்டது. திருத்தப்பட்ட திட்டம் மாநகராட்சியின் முதுநிலை அதிகாரி ஒருவர் தெரிவிக்கையில், கூடுதலாக 4 மீட்டர் அகலம் உறுதி செய்யப்படவில்லை. இதை நிர்ணயிக்க மாநகராட்சி, சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் மற்றும் தேசிய நெடுஞ்சாலைத்துறை சேர்ந்து விரைவில் ஒரு மைதான ஆய்வை மேற்கொள்ள உள்ளன. இதற்கான திருத்தப்பட்ட நில திட்டத்தை தயார் செய்யும் பணிகள் தொடங்கும். இந்த திட்டம் 2 மாதங்களில் தயாராக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு நிலங்களை கையகப்படுத்தும் பணிகள் தொடங்கும். இதன் மூலம் சத்தியமங்கலம் சாலை விரிவாக்க திட்டத்திற்கு வழிவகுக்கும் என்று தெரிவித்தார்.